நீங்க தமிழீழத்துல போய் பாத்தீங்கன்னா ஒரு 30-40 போராட்டம் வடக்கிலையும் கிழக்கிலையும் தொடர்ந்து போராட்டங்கள். காரணம் என்ன? நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இராணுவ பாதுகாப்பால, இராணுவ அதிகாரத்துல, ஆயுதங்களுக்கு நடுவில் வந்து நின்று எங்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை கட்டி அங்கு சிங்கள மக்களை குடியேற்றி கொண்டு இனப்படுகொலைக்கான நீதி கேட்டு உலகத் தமிழினம் ஒன்றிணையோனும், உலகத்தமிழினம் வலுப்படணும். எங்களுடைய அரசியல் ஐநாவில இருந்து அனைத்து மொழிகளிலும் உலகம் பூராக ஈழத்தமிழர்கள் வந்து பிரெஞ்சு பேசக்கூடிய பிள்ளைகளும் இருக்கணும், ஸ்பானிஷ் பேசக்கூடிய பிள்ளைகள், இங்கிலீஷ் பேசக்கூடிய பிள்ளைகள், டச்சு பேசக்கூடிய பிள்ளைகள், ஹிந்தி பேசக்கூடிய, குஜராத்தி பேசக்கூடிய பிள்ளைகள் என்று சொல்லி உலகத்தில் உள்ள அனைத்து மொழியும் பேசக்கூடிய பிள்ளைகள் எங்களுடைய தமிழ் பிள்ளைகள் இருக்கணும். ஷாக்கிங் நியூஸ் என்னன்னு சொன்னா பாகிஸ்தானுக்கு 30,000 கண்கள் அனுப்பி இருக்குதாம் ஸ்ரீலங்கா. யாருடைய கண்கள் அனுப்பி இருக்குது, எங்க போனது, எப்படி வந்தது என்ற அரசியல் எல்லாம் நாங்கள் பேச வேண்டியிருக்கு. அப்ப இந்த நிலைப்பையில இன்றைக்கு எங்களுடைய கண்ணை வேறொருத்தன் களவெடுத்து வித்து என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அங்கங்களிலிருந்து அனைத்தையும் வித்து வியாபாரம் பண்ணக்கூடிய அரசியலை உலக தமிழினம் அனுமதிச்சு கொண்டு போப்போதா?
30,000 கண்ணுங்களா?
ஆனா 1,75,000 மக்களை அதே 2 ஆண்டுகளில துடிக்க துடிக்க கொலை செய்து நோ ஃபயர் ஜோன், அந்த ஃபயர் ஜோன் வந்து சகல எவிடன்சஸும் சர்வதேச அரங்குக்கு கொண்டு வந்த பிறகும், ஊடகங்கள் வெளிப்படுத்தின பிறகும் இன்னும் தமிழர்களுடைய இனப்படுகொலையை சர்வதேச அரங்கிலையும் இன்னும் ஐநா சபைக்குள்ளும் தமிழர்களுடைய இனப்படுகொலை சார்ந்து பேசக்கூடிய அரசியல்வாதிகளையோ அமைப்பு சார்ந்தவர்களையோ டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் பிரிட்டானியாவிலிருந்து ஈழன் அவர்கள். சார் வணக்கம் சார். தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய தாக்கம் இப்போ சமீப நாட்களா ஏற்பட்டிருக்கோன்ற ஒரு ஐயம் வந்து எங்களுக்கு எழுந்திருக்கு சார். அதாவது எதுக்கு எடுத்தாலுமே வந்து புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய கருத்துக்கள் வந்து இங்கே தேவைப்படுதோ, பிரதிபலிக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அந்த கருத்துக்கள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்படுத்து சார். அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பெரிய கேள்வி என்னன்னா, இங்க வணக்கம். இப்ப இங்க வந்து புலம்பெயர் தேசத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கணும் என்று நாங்கள் இங்க பார்க்கிறோம். அதை 3-4 விதமாக பிரிச்சு பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி புலம்பெயர் தேச மக்கள் தமிழ்நாட்டு அரசியலை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்களான்னா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியான ஒரு அரசியல் இங்க நடக்கல. ஆனா உலக தமிழர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய நிலை என்றது ஒன்று இருக்கு. இது ஏகதிகளாக நிற்கிறோம், எதிர்காலம் தெரியாம நிற்கிறோம். உலக அரங்கில எல்லா நாடுகளிலாலும் கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்கள் அழிக்கப்பட்டு உலகத்துல ஈழத்தமிழன் இல்லாத அகதி முகாம் நாடே இல்லை என்ற அளவுக்கான ஒரு அரசியல் இன்றைக்கு உலகம் முன்னால இருக்குது. அப்ப எங்களுடைய மக்களின் நிலை தமிழக அரசியல்ல பேசு பொருளாக இருக்குது. என்னன்னு சொன்னா 2009ல இனம் அழிப்பதற்கு, இனத்தை கொலை செய்வதற்கு என்னென்ன அரசியல் எங்களுக்கு முன்னால் நடந்தது, என்னென்ன போராட்டங்கள் நடந்தது, எத்தனை போராட்டங்கள் நடந்ததுன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப அந்த அரசியல் தான் இன்னும் ஒரு திட்டமிட்ட விதத்துல முன்னெடுக்கப்படுகிறதா என்றால் இன்னும் ஈழத்தமிழினம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனம்.
ம்.
நாங்கள் இன்னும் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம், திட்டமிட்டு கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்களோட நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க தமிழீழத்துல போய் பாத்தீங்கன்னா ஒரு 30-40 போராட்டம் வடக்கிலையும் கிழக்கிலையும் தொடர்ந்து போராட்டங்கள். காரணம் என்ன? நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இராணுவ பாதுகாப்பால, இராணுவ அதிகாரத்துல, ஆயுதங்களுக்கு நடுவில் வந்திருந்து எங்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை கட்டி அங்கு சிங்கள மக்களை குடியேற்றி கொண்டு, அதாவது திட்டமிட்ட இனப்படுகொலையை இன்னும் இலங்கை அரசாங்கம் செய்கிறது. உலகம் பூராக இருக்கக்கூடிய தமிழர்களாகிய நாங்கள் எந்தெந்த நாட்டிலெல்லாம் அகதி முகாம்களுக்குள்ள இந்தோனேஷியாவில, தாய்லாந்துல, மலேசியாவில, சிங்கப்பூர்ல என்று கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய தீவுகள் என்று சொல்லி பல ஆயிரம் தீவுகளுக்குள்ள இன்னும் ஏதழிகளாக ரோட்டில் நிற்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம் நாங்கள். அப்ப எங்களுடைய நிலை ஒரு தமிழினம் அழிக்கப்பட்டு துகள் துகளாக ஆக்கப்பட்டு துண்டு துண்டு துண்டுகளாக்கப்பட்டு அந்த மக்களுடைய நிலை வந்து தமிழக அரசியல்ல, தமிழர்களுடைய அரசியல்ல அது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலாக பிரதிபலிக்க வேண்டிய அரசியல், பிரதிபலிக்கக்கூடிய அரசியலாக அப்படி பார்க்கலாமே ஒழிய இதுல புலம்பெயர் திசை தமிழர்கள் இதுக்குள்ள இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு பேச முடியாது.
ம். ம்.
தமிழர்களுடைய நீங்க பாத்தீங்கன்னா 40 ஆண்டுகளாக தமிழகத்துல அகதி முகாமுக்குள்ள, அதுவும் உலகத்துல எந்த நாட்டிலையுமே இல்லாத மாதிரியான ஒரு மனித உரிமை மீறல்,
ம்.
கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமானிட்டியா எதுன்னு கேட்பேன். 40 வருஷமா ஒரு தானே 10-10 கேம்புக்குள்ள கையெழுத்து போட்டு வாழோடுமென்று நீ வச்சிருந்தேன்னு சொன்னா அதை விட என்ன இருக்குது என்று கேள்வி எல்லாம் இருக்குது. இப்ப இந்த மாதிரியான நிலையில வாழக்கூடிய மக்களாக இன்னும் ஈழத்தமிழர்கள் எங்களுக்கு முன்னால வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஈழத்தமிழர்களுடைய நிலை அந்த நிலையில இருக்குது என்ற புரிதல் இல்லாம அந்த அரசியலை கொண்டு போக வேண்டிய அரசியல்வாதிகள் எல்லாருமே எங்களுக்கு எப்படி துரோகம் செய்து அந்த மக்களை இன்னும் அதே நிலையில அதே நிலைப்பாட்டுல இன்னும் அந்த அரசியலை பயன்படுத்தி கொண்டு அந்த மக்களை வச்சு வயிறு வளர்க்கிற ஒரு அரசியலை பார்க்கும்போது அந்த அரசியலை பேச வேண்டிய ஒரு கட்டாயம் அந்த தமிழினம் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் தமிழினம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகளுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுதான் இன்றைக்கு ஈழத்தமிழருடைய அரசியல் பேசுபொருளாக இருக்குது. ஒரு புகைப்படத்தையே இவ்வளவு பெரிய அரசியலா மாத்துறாங்கன்னா மிச்சத்தை பாருங்க.
புரியுது. ம். புரியுது. ஆனா நீங்க இப்ப பாத்தீங்கன்னா, நீங்க அந்த புலம்பெயர் தமிழர்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்ல இருக்கக்கூடிய நீங்க வந்து எந்த மாதிரியான அரசியலை நீங்க முன்னெடுத்து நம்முடைய விடுதலைக்காக நீங்க
இப்ப எங்களுடைய அரசியல் என்னன்னு சொன்னா உலக தமிழினத்தின் அரசியல் தான் எங்களுடைய அரசியல். உலக தமிழினத்தின் தலையான அரசியல் என்னன்னு சொன்னா உலக தமிழினம் ஒரு இனப்படுகொலைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு தமிழினம் என்ற அடையாளப்படுத்தலை உணர்ந்து கொள்ள வேண்டிய உலக தமிழினமே எண்ணிப்பார், நீ உறங்கினால் வரலாற்றில் யார் உன்னை மன்னிப்பார் என்று பல எங்கட கவிஞர்கள் கோவப்பட்டு எழுதி வச்சுட்டு தான் போயிருக்கணும்.
ம்.
ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்குது, அந்த இனப்படுகொலை தொடர்ந்தும் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்குது.
ம்.
அந்த இனப்படுகொலைக்கு துணை போகக்கூடிய அரசியல் இன்னும் எங்களுக்கு முன்னால நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்குது. இதை உலக தமிழினம் பார்த்து கொண்டிருக்குது.
ம்.
அப்ப அந்த நிலைப்பாட்டை மாற்றி அமைக்கணும். இனப்படுகொலைக்கான நீதி கேட்டு உலகத் தமிழினம் ஒன்றிணையணும், உலகத்தமிழினம் வலுப்படணும். எங்களுடைய அரசியல் ஐநாவில இருந்து அனைத்து மொழிகளிலும் உலகம் பூராக ஈழத்தமிழர்கள் வந்து பிரெஞ்சு பேசக்கூடிய பிள்ளைகளும் இருக்கணும், ஸ்பானிஷ் பேசக்கூடிய பிள்ளைகள், இங்கிலீஷ் பேசக்கூடிய பிள்ளைகள், டச்சு பேசக்கூடிய பிள்ளைகள், ஹிந்தி பேசக்கூடிய, குஜராத்தி பேசக்கூடிய பிள்ளைகள் என்று சொல்லி உலகத்தில் உள்ள அனைத்து மொழியும் பேசக்கூடிய பிள்ளைகள் எங்களுடைய தமிழ் பிள்ளைகள் இருக்கணும். அவர்கள் அவர்களுடைய அரசியலின் மூலம் உலக அரங்குக்கு தமிழின படுகொலையை கொண்டு போய் தமிழின படுகொலையின் மூலம் சர்வதேச நீதி விசாரணை, நீதி விசாரணையின் மூலம் தமிழர்களுக்கான பொது வாக்கெடுப்பு, அதில் தான் எங்களுக்கான தீர்வு என்ற அடிப்படையில உலக தமிழர்களை ஒன்றுபடுத்தி உலக தமிழினம் தன்னுடைய ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலை எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகளுக்கு, எதிர்காலத்துல வாழக்கூடிய தமிழினத்துக்கு வராமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அரசியலை உலகத் தமிழினம் செய்ய வேண்டியது இன்றியமையாததாக எங்களுக்கு ஒரு வரலாறு படிப்பிச்சிருக்கு. எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் எந்த நாயும் எங்களை பாதுகாக்காது.
புரியுது.
எங்களை பயன்படுத்தி எங்களுடைய உயிரை வியாபாரம் பண்ணி, ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னு சொன்னா, பாகிஸ்தானுக்கு 30,000 கண்கள் அனுப்பியிருக்குதாம்
ம்.
ஸ்ரீலங்கா.
ம்.
யாருடைய கண்கள் அனுப்பி இருக்குது, எங்க போனது, எப்படி வந்தது என்ற அரசியல் எல்லாம் நாங்கள் பேச வேண்டியிருக்குது. அப்ப இந்த நிலைப்பையில இன்னைக்கு எங்களுடைய கண்ணை வேறொருத்தன் களவெடுத்து வித்து என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அங்கங்களிலிருந்து அனைத்தையும் வித்து வியாபாரம் பண்ணக்கூடிய அரசியலை உலக தமிழினம் அனுமதிச்சு கொண்டு போப்பதா என்ற ஒரு கேள்விதான்.
30,000 கண்ணுங்களா?
அப்ப இந்த உலக தமிழினத்தை ஒன்றுபடுத்த வேண்டிய அரசியலை, தமிழ் தேச அரசியலை, தமிழ் தேசியத்தை தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அரசியலை பாதுகாக்கிறது, வலுப்படுத்துறது, வளர்த்து விட வேண்டிய ஒரு அடிப்படை வேலையாகத்தான் நாங்கள் இனப்படுகொலையை அடிப்படையாக வைத்து எங்களுடைய அரசியலை முன்னகர்த்துறோம்.
ம். புரியுதுங்க. ஆனா இப்போ காசால வந்து பாலஸ்தீன மக்கள் இப்போ வந்து ஒரு 70-80,000 பேர் வந்து கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து சமூக ஊடகங்கள் மத்தியில, உலக செய்திகள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதை விட அதிகமா 2009ல தமிழீழத்துல நடந்த படுகொலையை வந்து ஊடகங்கள் மத்தியிலும் சரி, செய்திகள் மத்தியிலும் சரி போகாததற்கு காரணம் என்ன? பின்னாடி ஏதாவது அரசியல் அழுத்தங்கள் இருந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அந்த அரசியல் அழுத்தம் தமிழ்நாட்டில இருந்து எழுந்திருக்குமா?
70,000 80,000 மக்கள்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. மக்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்றோம்.
ம்.
இதுல வந்து என்னன்னா, அந்த 1,75,000 பேர் காசாவில வந்து கொலை செய்த world in one of the powerful nation என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் பிரதமருக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாச்சு.
அதுக்கு ஜோவாட் கலான் என்று சொல்லி அதிலே அவருடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் அதே அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாச்சு. ஆனா 1,75,000 மக்களை அதே 2 ஆண்டுகளில் துடிக்க துடிக்க கொலை செய்து நோ ஃபயர் ஜோன் அந்த ஃபயர் ஜோன் வந்து சகல எவிடன்சஸும் சர்வதேச அரங்குக்கு கொண்டு வந்த பிறகும் ஊடகங்கள் வெளிப்படுத்தின பிறகும் இன்னும் தமிழர்களுடைய இனப்படுகொலையை சர்வதேச அரங்கிலையும் இன்னும் ஐநா சபைக்குள்ளும் தமிழர்களுடைய இனப்படுகொலை சார்ந்து பேசக்கூடிய அரசியல்வாதிகளையோ அமைப்பு சார்ந்தவர்களையோ டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் தான் எங்களுக்கு முன்னால நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல். அப்படித்தான் இன்றைக்கும் எங்களுடைய ஐநா சபையில வேலை செய்யக்கூடிய தமிழ் இனம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய ஒருவரை இன்றைக்கு திட்டமிட்டு தமிழின எதிரிகள் சிங்கள கைக்கூலிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியான அரசியல் வந்து எங்களுக்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் புரிதலை தான் நாங்கள் எதிர்கால சந்ததிக்கு எடுத்து சொல்லணும் என்று நினைக்கிறோம். 1,75,000 மக்கள் கொலை செய்யப்பட்ட இந்த மரணத்துக்கு சர்வதேசம் என்ன பேசுகிறது, சர்வதேசம் என்ன மனநிலையில இருக்கிறது? இப்ப ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் வந்து 40,000 பேருடைய அரசியல் மரணத்துக்கு, அந்த மரணத்துக்கு இன்றைக்கு சர்வதேச அரங்கில நீதி விசாரணை போய் சர்வதேச நீதிமன்றம் வரை போய் அனைத்து அரசியலையும் முன்னெடுத்து கொண்டிருந்த கால அதையும் நாம பார்க்கிறோம். அந்த மக்களால முடிஞ்சது. இன்றைக்கு காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனிய மக்களால முடிஞ்சது. எங்களை விட சனத்தொகையில் 10 மடங்குல ஒன்று கூட இல்லை. நாங்கள் 15 கோடி தமிழர்களாலே ஏன் எங்கட மரணத்துக்கான ஒரு அரசியலை பேச முடியாம இருக்குது என்றது வந்து எங்களுடைய தமிழர்கள் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. இன்றைக்கு நாங்கள் எங்களை பார்த்து எங்கட இனத்தை பாதுகாக்கிறதுக்கு எவரும் வரமாட்டார், எங்களை நாங்கள்லாம் பாதுகாத்துக் கொள்ளணும் என்ற அடிப்படை புரிதலை அடுத்த தலைமுறைக்கு விதைத்து அந்த அடுத்த தலைமுறையாவது தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சமூகமாக ஒற்றுமையாக வாழக்கூடிய சமூகமாக உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட இருக்கு. அதுதான் நாங்கள் இப்ப பார்க்க வேண்டியது. இந்த 1,75,000 பேருடைய மரணம் இன்றைக்கு உலகம் சாதாரணமாக கடந்து போறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா தமிழர்களுடைய பலவீனம் என்றதை தான் நான் பார்க்கிறேன். அதை உலகத்தின் பேசு பொருளாக உலகத்துல வந்து எல்லாரும் வந்து இப்ப காரணம் என்னன்னா சகோதரம், இப்ப ரோஹிங்கியா இஸ்லாமியர்களோ பாலஸ்தீனர்களோ வலுவான ஒரு அரசியலை தான் சொன்னார்கள். பாலஸ்தீனர்கள் சொல்லக்கூடிய அதே வலுவான அரசியலை உலகத்தின் செவிலுகளுக்கு அரைஞ்சு சொல்லக்கூடிய ஒரு வலுவான தமிழ் சமூகம் உலகத்தின் பல பிரதேசங்களில வளர்ந்த நாடுகளில இன்றைக்கு பொருளாதாரத்தை அந்த நாட்டின் பொருளாதாரத்தோடு இன்றியமைஞ்சு பின்னி வாழக்கூடிய ஒரு சமூகமாக மாறி போயிருக்கக்கூடிய ஈழத்தமிழ் சமூகம்.
புரியுது.
அவர்கள் அவர்களுடைய அரசியலை இங்கே சரியாக முன்னெடுக்கிறார்களா என்ற கேள்வி. அவர்களுடைய அமைப்புகள் இந்த 1,75,000 மரணத்தையும் முன்னெடுத்து உலக அரங்குக்கு கொண்டு போறதுக்கு என்னென்ன அரசியல்கள் செய்திருக்கிறோம், என்னென்ன டாக்குமெண்ட்ரிஸோ என்னென்ன ஊடக அறிக்கைகளோ ஊடகப்படுத்தல்களோ ஒன்றில் தானாக ஊடகங்கள் செய்தே ஒழிய அந்த இனப்படுகொலைக்கு வேலை செய்கிறேன், இனப்படுகொலைக்காக உழைக்கிறேன் என்று செய்யக்கூடிய அமைப்புகள் என்ன செய்துண்டு என்ற கேள்வியெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ம்.
இன்றைக்கு எத்தனை நாடுகளை ஈழத்தமிழர்களுடைய இனப்படுகொலை நோக்கி இனப்படுகொலை என்று அங்கீகரிக்கிறதுக்கு சேர்த்து வச்சிருக்கிறேன் ஒரு கேள்வியை வச்சா கூட இங்க அமைப்புகள் பதில் சொல்ல முடியாம ஓடுது.
புரியுது.
அப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அரசியல் எங்களுக்கு எதிராக அனைத்து விதமாகவும் நடத்தப்படுது. எங்களுக்காகவர்கள் என்று காட்டக்கூடியவர்களாலே எங்களுக்கு எதிராக அரசியல் முன்னெடுக்கப்படக்கூடிய நிலைமையில தான் இந்த 175,000 மரணம், 1,75,000 மரணம் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு தாண்டி போகாம இருக்கிறதுக்கான உண்மையான காரணமாக இருக்குது. இது வந்து எங்களுடைய இனம் தங்கள் ஒரு வீழ்ந்த நிலையில தங்களுக்குள்ள பிளவு பேசி, தங்களுக்குள்ள அடிபட்டு, தங்களுக்குள்ள சாதி பேசி, பிரதேசவாதம் பேசி, தன்னினம் வாலியையா சொன்ன கவிதையை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
உள்ள சோகத்திலேயே உச்ச சோகம் யாதெனில் தன் இனம் தகர்க்கப்பட்டிருப்பதை ஓர் இனம் ஓராதிருப்பதுதான். இது இமாலய பிழை, இதற்கு இல்லை இங்கு இணையாய் இன்னொரு பிழை என்று அவர் சொல்லியிருக்கார். இதுக்கு இணையா இந்த உலகத்துல ஒரு பிழையும் இல்லை. தமிழ் சமூகம் இன்றைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பிழையை தாண்டி ஒரு பிழை இல்லை என்று ஒரு மாபெரும் கவிஞன், சிந்தனையாளர், தமிழுக்காக வாழ்ந்து தமிழை பேசி தமிழை போற்றிய ஒரு கவிஞனுடைய வரியிலிருந்து நான் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய கொள்கை, அதாவது தமிழ்நாட்டுல வந்து நிறைய கொள்கைகள் இருக்கு. அதாவது ஆரியத்திற்கு எதிராக திராவிடம், ஆரிய திராவிடத்திற்கு எதிராக தமிழ் தேசியம் அப்படின்ற கொள்கை இருக்கு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து தமிழ் தேசிய கொள்கையை ஏற்றுட்டு அந்த அரசியலை வந்து பயணிக்க விரும்புறீங்களா? இல்ல அந்த அரசியலை விரும்புறீங்களா? அல்லது திராவிட அரசியலை விரும்புறீங்களா?
அப்படி பார்க்கல. தமிழ் தேசியம் என்பது என்னுடைய என்னை நான் என் இனமாக நான் இப்ப வந்து அதாவது ஈழத்தமிழனாக நான் அளிக்கப்பட்ட மகனாக தமிழனாக இருந்த காரணத்தால், தமிழனாக பிறந்த காரணத்தால் நான் என்ற நிலத்துல நான் தமிழ் இலங்கையில் இருக்கக்கூடிய அடக்குமுறையை நான் கொஞ்சம் இங்க புரிய வைக்க விரும்புறேன்.
ம்.
நான் பிறந்த நாட்டில உதாரணத்துக்கு நாங்கள் இப்ப இந்த நிமிடம் கூட நான் பிறந்த நாட்டில் நான் நினைப்பதை நான் பேச முடியாது. அங்கே கருத்து சுதந்திரம் என்றது இல்லை.
சரி.
அதாவது ஆறாம் திருத்த சட்டம் என்று என்னுடைய நான் சிந்திப்பதை கூட என் தேசத்தில் பேச முடியாது என்ற ஒரு அரசியல் தான் அங்க அடக்குமுறையின் உச்சம்.
சரி.
அது கருத்தியல் என்றது அங்கே தமிழர்களுடைய அரசியல் பேசவே முடியாது. அது சார்ந்து எது பேசினாலும் தீவிரவாதி என்ற ஒரு அடையாளப்படுத்தலை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. அந்த மாதிரியான அடக்குமுறை காலகட்டத்தில் இங்க புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய
ம்.
அரசியல்வாதிகள் இங்க தமிழ் தேசிய அரசியலையும் இந்த மாதிரியான அரசியலையும் நாங்கள் எங்களுடைய பாதுகாப்புல வந்து இந்த அரசியலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
40-50 ஆண்டுகளாக தமிழ் தேசிய அரசியல் எங்களை எப்படி பாதுகாத்தது, எப்படியான இனப்படுகொலைகளுக்கு நாங்கள் போய் தாங்கப்பட்டிருக்கிறோம், எங்களோட பெண்களிலிருந்து எங்களோட குழந்தைகள் எல்லாம் எப்படியெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற அனைத்தையும் நாங்கள் 15, 20, 30, 40 ஆண்டுகளாக பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழும் சாட்சியங்கள். அப்ப எங்களுடைய அரசியலை தமிழ் தேசியம்தான் பாதுகாத்தது. இன்றைக்கு உலகம் பூராக ஆங்கில தேசியம்தான் ஆங்கிலேய நாடை பாதுகாக்குது, பிரெஞ்சு தேசியம்தான் பிரெஞ்சு நாட்டை பாதுகாக்குது, சைனா நாட்டுக்காரர்கள் சைனீஸா இருக்கினம், ரஷ்யன் நாட்டுக்காரர் ரஷ்யன்ஸா இருக்கினம், ரொமேனியன் ரொமேனியன்ஸ் இருக்கினம், ஜெர்மன் ஜெர்மன் இருக்கினம், இத்தாலியன் இத்தாலியன் இருக்கினம். உலகம் பூரா நீங்க சில்லி எடுங்கோ எதெடுங்கோ எல்லா நாடும் அவையிலாவே இருக்கினம். நாங்களும் தமிழர்களாக தமிழ் தேசியத்தோடு எங்களுடைய மக்களை பாதுகாத்து, எங்களுடைய இனத்தை பாதுகாத்து, எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை பாதுகாத்து, அதாவது நாங்கள் சும்மா பாதுகாக்க விரும்பல, அழிக்கப்படக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அதனால பாதுகாக்க வேண்டிய ஒரு அடிப்படையில் இருக்கிறோம். எங்களுக்கு மீது அனைத்து விதமான அடக்குமுறைகளும் எங்களுடைய அரசியலின் மீது சரி, இப்ப நீங்க சர்வதேச அரங்கிலையும் சரி, இப்ப இந்த சமூக வலைத்தளத்திலும் கூட இப்ப நான் பேசக்கூடிய அரசியலுக்காகவே எதிராக பேசக்கூடிய நிறைய பேர் எங்களுக்கான அனைத்து விதமான அடக்குமுறைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தமிழ் சமூகம்.
புரியுதுங்க, புரியுது.
அந்த அடக்குமுறைகளை எதிர்கொண்டு அந்த அடக்குமுறைகள் எங்களுக்கு இருக்குது என்று காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குதுன்றதுனாலதான் இந்த அரசியல் எல்லாம் பேசப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுதுங்க. ஆனா சில புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து திராவிடத்தையும் ஏத்துக்கிறாங்க, ரொம்ப சொற்பமா சிலர் வந்து ஆரியத்தையும் ஏத்துக்கிறாங்கல்ல. அவங்களுடைய கொள்கையை நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஆரியத்தை திராவிடத்தை என்ற அந்த அரசியலுக்குள்ள ஈழத்தமிழர்களுடைய அரசியல் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இது இங்க சிங்கள பேரினவாதத்தால் அளிக்கப்பட்ட ஒரு தமிழினத்தின் அரசியலாகத்தான், ஒரு தமிழினம் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய அரசியலாகத்தான் இதுல வந்து ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து தமிழினத்தை கொலை செய்ததுன்றதுதான் வரலாறு.
ம்.
அந்த வரலாறு தான் அதை வந்து பிடிச்சது திராவிடம், குத்தினது ஆரியம் என்றுதான்.
ம்.
இப்ப யார குற்றவாளின்னு நீங்களே சொல்லுங்க. இல்ல, ஆரியமும் திராவிடமும் சேர்ந்துதான் தமிழினத்தை கொலை செய்ததுன்றதுதான் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய வரலாறு. அந்த வரலாறு தான் இந்த ஒருத்தர் பிடித்தார் ஒருத்தர் குத்தினார் என்ற வரலாறை தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த இதுல வந்து யாரு சரியானவர், இல்ல துரோகி சரியானவரா, எதிரி சரியானவரா, பேய் இல்லாட்டிக்கு பிசாசு என்ற சாய்ஸ் வந்து ஈழத்தமிழினத்திட்ட இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஈழத்தமிழெல்லாம் திட்டமிட்டு ஒரு சிங்கள பேரு, பௌத்த சிங்கள பேரினவாதத்தால திட்டமிட்டு அழிக்கப்பட்ட இனம், திட்டமிட்டு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இனம். அவர்களுடைய கலை, பண்பாடு, கலாச்சாரம், மதம் அனைத்தும் திட்டமிட்டு முழு விதமான அனைத்து விதமான அடக்குமுறைகளையும் பிரயோகிக்கப்பட்ட கொண்டிருக்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தான் ஈழத்தமிழர்கள் என்ற அடிப்படை தான் இது.
ம். ம்.